எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. Australia அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் விராட் கோலிக்கு சிறப்பானதாக அமையும் நான் நினைக்கிறதா அணியின் முன்னாள் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் சில காரணங்களோட விளக்கி இருக்காரு. விராட் கோலி நடந்து முடிஞ்ச ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இரண்டாவது இன்னிங்ஸ்ல மிகவும் சிறப்பான முறையில திரும்பி வந்து சதம் அடிச்சிருக்காரு. ஆஸ்திரேலியா மண்ணில் அதிக டெஸ்ட் சதம் அடிச்ச இந்திய பேட்ஸ்மேன்கள் அப்படிங்கிற சாதனையும் வச்சிருக்காரு. மேலும் கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர் மற்றும் ராகுல் டிராவிட்க்கு அடுத்து 30 சதங்கள் எடுத்த இந்திய வீரர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு. 2023வது வருஷம் இறுதியில இந்தியாவில் நடைபெற்ற உலகக்கோப்பை தொடர்ல மிகவும் சிறப்பாக விளையாடின விராட் கோலி தொடர் நாயகனா வந்தாரு. அந்த தொடர்ல ஒரு நாள் கிரிக்கெட்ல அதிக சதங்கள் அடிச்ச சச்சின் டெண்டுல்கர் சாதனையையும் முறியடிச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா அவருக்கு பெரிய ஆட்டங்கள் எதுவுமே அமையல. சீரான முறையில அவர்கிட்ட இருந்து ரன்கள் வரவும் இல்லை. மறுபடியும் 2024வது ஆண்டு T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில மட்டும்தான் சிறப்பா விளையாடி ஆட்டநாயகன் விருதை பெற்றிருந்தாரு. அடுத்து இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடர் அவருக்கு சரியானதா போகவே இல்லை. இப்படி திடீர்னு வந்த ஏற்றமும் பெரிய இறக்கமும் கொண்டதாவே அவரோட பேட்டிங் வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில விராட் கோலி குறித்து பேசியிருக்க ராகுல் டிராவிட் சொல்லும்போது, விராட் கோலி வெளிநாடு ஆடுகளங்கள்ல நல்லாவே பேட்டிங் செய்யறாருன்னு நான் நினைக்கிறேன். கடைசியா தென்னாப்பிரிக்கால கூட பேட்டிங் செய்யறதுக்கு கடினமா 2 ஆடுகளங்கள்ல அவர் சிறப்பான முறையில விளையாடி இருந்தாரு. விராட் கோலி இந்த தொடர்ல ஸ்டார்டிங்லயே சதம் அடிச்சிருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அவர் வெளிநாட்டு மைதானங்கள்ல சிறப்பா விளையாடக்கூடியவரா இருக்கிறதால தற்போது சதமும் இந்த தொடர்ல அடிச்சிருக்கிறதால ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடர் விராட் கோலிக்கு பெரிய தொடரா அமையும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.